அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் அற்புதமான ஒரு நாள். அதாவது நாக பஞ்சமியும் இருக்குது, அதே போல் கருட பஞ்சமியும் இருக்குது. பஞ்சமி அப்படின்னாலே வராகி அன்னைக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி பூ, அதாவது செம்பருத்தி பூவோட இலை ஒன்று இருந்தால் மட்டும் போதுங்க. இதை வைத்து இன்று இரண்டு விதமான பரிகாரம் நம்ம பண்ண போகிறோம். அதாவது செம்பருத்தி இலை அப்படின்றது குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி மற்றும் செல்வ வளம் பெருக பணவரவில் அதிரடி மாற்றம் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். ஒரு ரூபா கூட செலவு கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் இந்த பஞ்சமி வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த இலையை இன்று நம்ம பயன்படுத்தும் போது நிச்சயமாக முருகப்பெருமானுடைய பேரருளும் வராகி அன்னையுடைய ஆசீர்வாதமும் நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கோடி கடனாக இருந்தாலும் அது இருந்த இடம் தெரியாமல் போகும். கட்டுக்கடங்காத பணவரவு உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட ஆரம்பிக்கும். இதை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு அற்புத பலனை உங்களுக்கு தினம் தினம் கொடுக்கக்கூடியது. இன்று இரவு ஒரு பத்து மணிக்குள்ளே இந்த வழிபாடை தாராளமாக நீங்கள் பண்ணலாம். ஒரே ஒரு செம்பருத்தி இலை கிடைத்தால் மட்டும் போதும். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்றைக்கி செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை நம்பிக்கையோடு நீங்கள் செய்வதின் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முழுவதும் நீங்கி நல்ல ஒரு செல்வத்தையும் பணத்தையும் பெருக்கி தரக்கூடிய அற்புதமான ஒரு தாந்திரிக பரிகாரம் இன்று இரவுக்குள்ளே உங்களை நான் செய்ய சொல்லியிருக்கேன். அதாவது ரெண்டு பரிகாரத்தையும் நீங்கள் செஞ்சாலும் சரி, இல்லை ஒரு பரிகாரம் உங்களால் செய்ய முடிஞ்சாலும் தாராளமாக நீங்கள் செய்யலாம். ஒரு பரிகாரம் செய்ய ஒரு இலை மட்டும் இருந்தால் போதும். இது ரெண்டுமே உங்களால் செய்ய முடியுதுன்னா ரெண்டு இலைகள் மட்டும் பறிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதை சுத்தமாக தண்ணீரில் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு அதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், அது போல் நீங்கள் பொட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு இலை கிடைத்தாலும் சரி, சப்போஸ் அஞ்சு இலை கிடைச்சதுன்னா இன்றைக்கி வராகி எண்ணெய்க்காக இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். அதாவது நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படணும், செல்வ வளம் பெருகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு இலையாக இருந்தாலும் சரி, அஞ்சு இலையாக இருந்தாலும் சரி, நல்லா தண்ணீரில் வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிக்கோங்க. உங்கள் வீட்டில் தேங்காய் எண்ணெய் இருந்ததுன்னா அந்த இலையில மேல் பரப்பில் தேங்காய் எண்ணெயை லைட்டாக அப்ளை பண்ணிவிடுங்க. அந்த அஞ்சு இலையிலையும் நீங்கள் தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணலாம். அஞ்சு கிடைக்காத பட்சத்தில் ஒன்று கிடைச்சாலும் அந்த ஒரு இலையிலையுமே நீங்கள் அந்த தேங்காய் எண்ணெயை லைட்டாக அப்ளை பண்ணிவிடுங்க. இப்படி பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு தாம்பழத்தட்டு இல்லைன்னா மண் தட்டு, அதற்கு மேலே இந்த இலையை வச்சுடுங்க. இலையை வச்சதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. அஞ்சாக இருந்தால் இப்போ நான் எப்படி வச்சுருக்கனோ அது போல் வச்சுக்கோங்க. ஒரு இலை இருந்தால் நடுவில் அந்த ஒரு இலையை வச்சுடுங்க. ஒரு சுத்தமான அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை நீங்கள் ஏற்ற வேண்டும். இன்று மாலை ஆறு மணிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ளே நீங்கள் எப்பொழுது நேரம் கிடைக்குதோ அப்பொழுது உங்கள் பூஜை ரூமில் வராகி அன்னைக்கு முன்னாடியும் ஏற்றலாம். மகாலட்சுமி தாயாருடைய ஃபோட்டோ சிலை இருந்தால் அவங்களுக்கு முன்னாடியும் ஏற்றலாம். அதே போல் பார்த்திங்கன்னா முருகருடைய ஃபோட்டோ சிலை இருந்தாலும் அதற்கு முன்னாடி இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த இலையை பார்த்தாலே முருகருடைய ஒரு வேல் போன்ற அமைப்பு இருக்கும். அதனால் முருகருடைய முழு ஆசீர்வாதமும் இந்த தீபத்தை ஏற்றுவதின் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த தீபத்தை ஏற்றும்போது உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ அதெல்லாம் நீங்கள் மனதில் நினைத்து கொண்டு இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வந்து உங்கள் பூஜை ரூமில் வச்சிடுங்க. அது தானாக குளிர்ற வரைக்கும் விட்டுடுங்க. குளிர்ந்ததுக்கப்புறம் அந்த இலையும் அந்த அகல் விளக்கையும் எடுத்துகிட்டு போய் ஏதாவது கால்படாத இடத்துல நாளைக்கு போட்டுடுங்க. இந்த பரிகாரத்தை இன்று இரவு பத்து மணிக்குள்ளே செய்யுங்க. ஒவ்வொரு வாரமும் செவ்வாய் இல்லைன்னா வெள்ளிக்கிழமை வந்து தொடர்ந்து இந்த தீபத்தை நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முழுவதும் நீங்கணும், கோடி கடனும் தீரணும், நல்ல ஒரு பண வரவில் அதிரடி மாற்றம் ஏற்படணும், உங்கள் பிஸ்னஸ் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி அதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இழந்து அது திரும்ப கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் ஏக்கத்துடன் இருக்கக்கூடிய பொருட்கள் திரும்பவும் கிடைக்கிறதுக்கும், கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழவும் இந்த ஒரு பரிகாரத்தை முருகப்பெருமானை நினைத்து இதை வந்து இன்றைக்கு நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் இழந்ததெல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பை முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் கடன்கள் முழுவதும் நீங்கி குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்வுகளும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் இது உண்டாக்கும். இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரே ஒரு செம்பருத்தி இலை தான். அதை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு மூன்று பொருட்கள் தேவைப்படும். அதாவது செம்பருத்தி இலை ஒன்று, கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு இருந்தால் போதும். இது மூன்று மட்டும் இருந்தால் போதும். இதுவுமே இன்றைய மாலை நேரம் ஆறு மணிலேருந்து இரவு பத்து மணிக்குள்ளே நீங்கள் எப்பொழுது வேண்டும் என்றாலும் செய்யலாம். முருகப்பெருமானையும் வராகி தாயாரையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த செம்பருத்தி இலையை எடுத்துக்கோங்க. இந்த செம்பருத்தி இலையை பார்த்தாலே முருகனுடைய வேல் போன்ற தோற்றத்தில் இருக்கும். அத்தனை சிறப்பம்சம் இந்த செம்பருத்தி இலைக்கு உண்டு. அதனால் செம்பருத்தி இலையை எடுத்துட்டீங்க. அதில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கே உகந்த தானியமாக விளங்கக்கூடியது துவரம் பருப்பு. அதை தான் ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த இலையில வச்சிடுங்க. அடுத்தது செல்வ வளத்தையும் பணத்தையும் ஈர்க்கக்கூடியது பச்சை கற்பூரம். இதை வந்து ஒரு துண்டு எடுத்து இந்த இலையில வச்சிடுங்க. அதாவது அந்த இலையில வந்து நீங்கள் துவரம்பருப்பு ஒரு பச்சை கற்பூரம் வச்சுருக்கீங்க. இதை வந்து முருகனுடைய பாதத்தில் ஒரு தாம்பாள தட்டில் வச்சு முருகனுடைய பாதத்தில் வச்சுடுங்க. இதை வைக்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன கோரிக்கையோ என்ன வேண்டுமோ அதை வந்து முருகப்பெருமானிடம் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அவரோட பாதத்தில் வச்சிடுங்க. நீங்கள் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வைக்கலாம், இல்லை முருகனுக்காக தனியாக தீபம் ஏற்றி வைத்தாலும் சரி, இந்த செம்பருத்தி இலையில அஞ்சு தீபம் இல்லைன்னா ஒரு தீபமாவது ஏற்ற சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த தீபம் ஏற்றி வைத்தாலும் சரி, இப்படி ஏற்றி வச்சுட்டு முருகனுடைய பாதத்தில் செம்பருத்தி இலையில வந்து நீங்கள் வந்து தோரம் பருப்பு பச்சை கற்பூரம் வச்சுருக்கீங்க பாருங்கள், அது அப்படியே உங்களுடைய பாதத்திலே இருக்கட்டும். இந்த தீபம் எல்லாம் குளிர்ந்த பிறகு அந்த இலையை வந்து ஒரு பேப்பரில், அதாவது அந்த செம்பருத்தி இலையில நீங்கள் பச்சை கற்பூரம் துவரம்பருப்பு வச்சுருக்கீங்க பாருங்கள், அதை வந்து ஒரு பேப்பரில் வச்சு நாலாக மடித்து இதை வந்து உங்கள் பூஜை ரூமில் வச்சுடுங்க. அந்த பூஜை ரூமில் அப்படியே இருக்கட்டும். தினமுமே நீங்கள் வந்து தூபம் காட்டலாம், அதாவது சாம்பிராணி போடலாம், இல்லை ஊதுபத்தி காட்டலாம்.
இதற்கு நீங்கள்.
உங்களால் முடிஞ்சுன்னா சூடம் கூட ஏற்றி நீங்கள் தீபாரதனை காட்டலாம். இப்படி நீங்கள் காமிச்சிட்டு வாங்க. அடுத்து வரக்கூடிய சஷ்டி திதி இல்லைன்னா வந்து கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் இதை திறந்து அதில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையுமே நீங்கள் ஏதாவது ஓடுற தண்ணியில் இல்லை ஏதாவது ஒரு மரத்துக்கடியில் நீங்கள் போட்டுட்டு மறுபடியும் இதே போல் செஞ்சு வச்சுட்டு வாங்க. நிச்சயமாக முருகப்பெருமானுடைய அருளால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கடன் முழுவதும் நீங்குவது மட்டும் கிடையாது, இழந்த அனைத்தையும் திரும்ப பெறக்கூடிய அற்புதமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் இனி நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். இதை நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த ரெண்டு பரிகாரத்தையும் இன்றைக்கி பண்ணலாம். ரெண்டு பண்ண முடியாவிட்டாலும் ஒன்று மட்டும் நீங்கள் பண்ணாலும் சரி, இது மிகவும் எளிமையானது தான், இரண்டுமே பண்ணக்கூடியது தான். அதே போல் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டும் என்றாலும் செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்டா செய்யக்கூடாது. மாதவிடாய் காலமாக இருந்தால் நீங்கள் செய்யாமல் வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்கள செய்ய சொல்லுங்கள். நிச்சயமாக நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.